பக்த கோடிகள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்கப் போகும் இந்த சிவத்தலம் ஒரு சாதாரண கோயில் அல்ல. காசி, ராமேஸ்வரம் போன்ற பெரும் திருத்தலங்களுக்கே ஒப்பிட முடியாத அளவுக்கு ஆழமான சக்தியும் அதிசயங்களும் நிறைந்த ஒரு அபூர்வமான சிவஸ்தலம். அதுவும் நமது தமிழ்நாட்டிலேயே அமைந்துள்ள மிக மிக சக்தி வாய்ந்த மலைக்கோயில்தான் இது. நோய்களுக்கு மருந்தாகும் மலை, பாவங்களுக்கு தீர்வு தரும் தீர்த்தம், மனம் சோர்ந்தவர்களுக்கு புதிய உயிர் ஊட்டும் ஒரு தெய்வீக சக்தி தலம். இந்த உலகத்தில் மருத்துவம் தோற்கும் நேரங்கள் உண்டு. மனம் பேச முடியாமல் உள்ளுக்குள்ளே அழும் நாட்கள் உண்டு. அப்படி ஒரு தருணத்தில் மருந்தாக மாறுவது மனிதன் அல்ல, இறைவன்தான். 1000 ஆண்டுகள் கடந்தாலும் ஒரு நாளும் சக்தி குறையாமல் இன்றும் உயிருடன் துடிக்கும் அரிய ஒரு சிவத்தலம். ஒரே மலையில் மூலிகை சக்தி கலந்த பல தெய்வீக தீர்த்தங்கள் சூழ்ந்த புனித மலை இது. இங்குள்ள ஒவ்வொரு தீர்த்தமும் ஒரு கதையல்ல, ஒரு அனுபவம். ஒவ்வொரு துளியும் ஒரு வரம். சித்தர்க்கு எல்லாம் சித்தர் ஆகிய அகத்திய மாமுனிவர் அவருக்கு தீராத நோய் வந்தபோது இங்கு வந்து நீராடிதான் முழுமையாக குணமடைந்தார். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த தீர்த்தம் இங்குள்ளது. இங்கு சிவன் சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கிறார். மனிதன் உருவாக்கியது அல்ல, இயற்கையே வழிபடும் ஒரு மகாசக்தி. இங்கு வழிபாடு வெறும் நம்பிக்கை அல்ல, அது உடலாலும் மனதாலும் உணரப்படும் அனுபவம். மன அழுத்தம், உடல் நோய்கள், குழந்தை இல்லா வேதனை, திருமண தடை, கடன் சுமை, வாழ்க்கையில் தொடர்ந்து வரும் தோல்விகள், எந்த பிரச்சனை என்றாலும் மலை ஏறி வா என்று சொல்லாமல் சொல்லும் கருணை தலம் இது. ராமபிரானே சிவபூஜை செய்து புனிதமான மலை இது. அவர் விட்ட பாணத்தில் பிறந்த தீர்த்தமே இன்றும் அனைத்து மக்களின் பாவங்களை கழுவிக் கொண்டிருக்கிறது. புராணங்கள் சொல்கின்றன, இந்த தீர்த்தத்தில் முழுகி ராமஜெயம் என்று உச்சரித்தால் சகல பாவங்களும் சிதறும் என்று. மலை மீது ஏறி மூலிகை காற்றை ஒரு மூச்சு இழுத்தாலே உடல் லேசாகும், மனம் அமைதியாகும், உள்ளுக்குள் ஒரு தைரியம் மெல்ல பிறக்கும். இது வரலாறு அல்ல, இது சக்தி. இது கதை அல்ல, இது அனுபவம். முனிவர்கள் போற்றிய, புராணங்கள் பேசும், பக்தர்கள் கண்களால் நம்பிய ஒரு சிவத்தலம். இன்று நாம் பார்க்கப் போகும் இந்த தெய்வீக அதிசயம் சக்தி, சரித்திரம், புராணம் மூன்றும் ஒன்றாக கலந்த அரிய சிவஸ்தலம்தான் இது. வாருங்கள், முழு பெருமைகளையும் பார்ப்போம். அதற்கு முன் ஒரு லைக் செய்துவிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் செய்து தொடரவும். 1000 வருடங்களுக்கும் மேலாக பழமை வாய்ந்த கோயில் இது. 1041 இல் ராஜராஜ குலோத்துங்க சோழனால் திருப்பணி நடைபெற்ற பழமையான கோயில் இது. அருணகிரிநாதர் இத்தலம் குறித்து பாடியுள்ளார். மலை மீது அமைந்த அற்புதமான சிவத்தலம் இது. இங்கு சிவன் சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கிறார். இங்குள்ள ஈசனை வழிபடுவோர்க்கு மனநிம்மதி கிடைக்கிறது. இங்கு பல தீர்த்தங்கள் உள்ளன.
ஒவ்வொரு தீர்த்தத்திற்கும் ஒவ்வொரு தனித்த சிறப்பு உண்டு. இந்த தீர்த்தத்தில் நீங்கள் நீராட வேண்டும் எனில் உங்கள் கர்மா கரைந்து போய் இருந்தால் மட்டுமே நீராட முடியும். உங்கள் கர்மா தீராமல் இருந்தால் அல்லது செய்த பாவங்கள் அளவுக்கு மீறி இருந்ததாலும் இங்கு நீங்கள் நீராட முடியாதபடி குரங்கு வந்து நீரை அடைத்துவிடும். மணிக்கணக்காக நீங்கள் காத்து இருந்தாலும் நீராட முடியாது. அங்கு இருந்து நீங்கள் விலகிய பின்தான் அந்த குரங்கும் நகரும். இப்படி ஒரு சிறப்பு இங்குள்ள தீர்த்தத்துக்கு உண்டு. மேலும் இங்கு உள்ள தீர்த்தத்தில் நீராடும் போது உங்கள் உடலில் உள்ள அனைத்து விதமான நோய்களும் உங்களை விட்டு பறந்து போகும். இங்கு நீராடினால் புற்றுநோய், அல்சர், தோல் நோய்கள், சர்க்கரை, இரத்த அழுத்தம், தீராத வியாதிகள் என மனிதனுக்கு வரும் எந்த நோயாக இருந்தாலும் தீரும் என்பது ஆழமான நம்பிக்கை. இங்கு உடல் சம்பந்தப்பட்ட எந்த நோயானாலும் தீருகிறது. மேலும் குழந்தை வரம் மற்றும் குடும்ப ஐஸ்வர்யம் ஆகியவற்றுக்காகவும் இத்தலத்தில் பக்தர்கள் பெரும்பாலும் பிரார்த்தனை செய்கிறார்கள். கடன் தொல்லை தீரவும் இத்தலத்தில் வேண்டுகின்றனர். இங்கு வழிபட்டால் பக்தர்களின் எல்லா குறைகளும் நிவர்த்தியாகும். குழந்தை வரம் வேண்டுவோர் தொட்டில் கட்டி வழிபடுகின்றனர். இங்கு சக்தி நிறைந்த ஒரு பெரிய புற்று இருக்கிறது. அந்த நாகப்புற்றில் வேண்டிக் கொண்டால் குழந்தை வரம் கிடைக்கிறது. இந்த நாகப்புற்றை வணங்கினால் நாக தோஷம் நிவர்த்தியாகிறது. தலமரமான பவளமல்லி மரத்தில் கயிறு கட்டியும் திருமண தடை நீங்கப் பெறுகின்றனர். அது மட்டும் இல்லாமல் 18 சித்தர்களும் இங்கு தவம் செய்வதாக சொல்கிறார்கள். தலைமை சித்தர் என்று சொல்லப்படக்கூடிய அகத்திய மாமுனிவர் அவர்தான் உலகத்தில் முதல் முறையாக ஒரு தலையை அறுவை சிகிச்சை செய்தவர் என்று கூறப்படுகிறது. உலகத்திலே முதன் முதலில் தலை அறுவை செய்தவருக்கே தீராத வயிற்று வலி வந்து அதை சரி செய்ய முடியாமல் இங்கு வந்து இங்குள்ள ஒரு தீர்த்தத்தில் நீராடிய பின்புதான் அவருக்கு வயிற்று வலி தீர்ந்தது. அப்பேற்பட்ட மகிமை வாய்ந்தது இங்குள்ள தீர்த்தம். ஒரு மனிதனுக்கு வரக்கூடிய எத்தனை வியாதிகள் இருக்கிறதோ அத்தனை வியாதிகளுக்கும் அருமருந்தாக இருக்கிறது இங்குள்ள தீர்த்தம். இது அனைத்தை வியாதியையும் தீர்க்கும் என்பது ஒரு நம்பிக்கையாக இருக்கிறது. இங்கு வந்து நீராடினால் எப்பேற்பட்ட வியாதியும் தீரும் என்பது மறுக்க முடியாத வரலாறாகவும் உள்ளது. ராவணனை சம்ஹாரம் செய்துவிட்டு அயோத்தி நோக்கி போகும்போது தனது பாவங்களை தீர்த்துக் கொள்வதற்காக சிவபூஜை செய்ய விரும்பினார் ராமபிரான். அதற்காக இரண்டு இடத்தில் கோவிலை ஏற்படுத்தினார். ராமபிரான் நிறுவிய இரண்டு முக்கிய இடங்களில் ஒன்று ராமேஸ்வரம், மற்றொன்று இந்த மலையில் உள்ள சிவலிங்கம் ஆகும். முதலில் ராமேஸ்வரத்தில் மணலில் செய்யப்பட்ட ஒரு லிங்கத்தை பிரதிஷ்டை செய்து அதை வழிபட்டார். ஆனாலும் அதை உருவாக்கியது அன்னை சீதாதேவி ஆவார். இரண்டாவதாக இங்கு ராமபிரானே நேரடியாக ஒரு லிங்கத்தை உருவாக்கியிருக்கிறார். அதற்காக காசியிலிருந்து தீர்த்தமும் பூவும் எடுத்து வர அனுமனை அனுப்புகிறார். ஆனால் அவரால் உரிய நேரத்தில் பூஜைக்கு காசியிலிருந்து தீர்த்தமும் பூவும் எடுத்து வர இயலவில்லை. ஆஞ்சநேயர் தீர்த்தம் எடுத்து வர தாமதமாகிவிட்டதால் ராமர் தனது பாணத்தை எடுத்து மலையில் விட்டார். அவர் பாணம் விட்ட பாறையிலிருந்து தீர்த்தம் வந்தது.
அதை வைத்து சிவபூஜை நடத்தினார். இதனால் இதற்கு ராமர் தீர்த்தம் என்று பெயர் வந்தது. இது இன்று வரை வற்றாமல் சக்தி மிகுந்ததாக இருந்து கொண்டிருக்கிறது. மேலும் ஆஞ்சநேயர்தான் எடுத்து வந்த தீர்த்தம் தென்பெண்ணையாற்றின் கரையில் விழுந்து அனுமந்த தீர்த்தம் என்று பெயர் பெற்றது. அனுமந்த தீர்த்தத்தில் குளித்துவிட்டு இங்கு வந்து ராம தீர்த்தத்தில் குளித்தால் பாவங்கள் விலகுகிறது. எனவே ராமேஸ்வரத்தை விடவும் காசியை விடவும் மிகவும் சக்தி வாய்ந்ததாக இந்த கோவில் பார்க்கப்படுகிறது. மலை மீது ஏறி வந்து வழிபடும் போது மூலிகை காற்றை சுவாசிப்பதால் பக்தர்களின் நோய் நொடிகள் நீங்குகின்றன. உலகத்திலே எங்கும் இல்லாத அபூர்வ மூலிகைகள் இங்கு மட்டுமே உள்ளது. நாம் அனைவருக்கும் தெரிந்த சதுரகிரி மலை மற்றும் மூலிகைகளுக்கு எல்லாம் பெயர் போன கொல்லிமலையாக இருக்கட்டும், மிகவும் சக்தி நிறைந்த இமயமலையாக இருந்தாலும் இதில் எங்கும் கிடைக்காத அபூர்வ மூலிகைகள் இங்கு இந்த மலையில் நிறைந்து காணப்படுகிறது. இங்கு ஒரு வெள்ளை கிணறு இருக்கிறது. அந்த காலத்தில் ராஜாக்கள் அந்த வெள்ளை கிணற்றில்தான் குளித்தார்கள் என்று சொல்கிறார்கள். அந்த வெள்ளை கிணறு இன்றும் இங்கு இருக்கிறது. மேலும் கோலார் தங்க சுரங்கத்தைப் போன்று இங்கு ஒரு தங்க சுரங்கம் இருப்பதாகவும் கூறப்படுகிறது. இது எந்த அளவு உண்மை என்று தெரியவில்லை. இந்த மலையில் ராமர் தீர்த்தம், குமார தீர்த்தம், கௌரி தீர்த்தம், அகஸ்தியர் தீர்த்தம், அக்னி தீர்த்தம் என பல தீர்த்தங்கள் உள்ளன. ஒவ்வொரு தீர்த்தத்திற்கும் ஒவ்வொரு தனி சிறப்பு உண்டு. ராமர் தீர்த்தம் மரம் செடி கொடி இலைகளில் இருந்தும் பாறைகளில் இருந்தும் இறைவனால் வெளிப்படுத்தப்பட்ட அரிய தீர்த்தம் இது. இராமனுக்காக அருளப்பெற்று இதில் ராமஜெயம் என்று முழுகினால் சகல பாவங்களும் நீங்கும் என்று புராணம் கூறுகிறது. குமார தீர்த்தம் முருகனை தேவ சேனாதிபதியாக நியமித்த போது இத்தீர்த்தத்தால் முருகனுக்கு அபிஷேகம் செய்தனர் என புராணம் கூறுகிறது. முருகனுக்காக வழங்கப்பட்ட இத்தீர்த்தத்தை தெளித்துக் கொள்வதாலும் பருகுவதாலும் உயர்ந்த வாழ்வும் ஞானமும் பெருகும். கௌரி தீர்த்தம் இது அன்னை வடிவாம்பிகைக்காக வழங்கப்பெற்றது. இத்தீர்த்தத்தைக் கொண்டு இறைவனை வழிபாடு செய்ததால் அன்னை வடிவாம்பிகை இறைவனை மணந்தார். இறைவனின் இடப்பாகத்தில் இடம் பெற்றவள் என புராணம் கூறுகிறது. இதனைக் கொண்டு அம்மை அப்பரை வணங்கினால் திருமண பாக்கியம் கிடைக்கும். திருமண தடை விலகும். சகல தோஷங்களும் நீங்கும். இல்லறம் நல்லறமாக இருக்கும். அகஸ்தியர் தீர்த்தம் அகத்திய மாமுனிவரின் குன்ம நோய், அதாவது அல்சர் நீங்க பெற்றது. இறைவனால் அருளப்பெற்ற இத்தீர்த்தம் தாமிர சத்தும் மூலிகைகளின் சக்தியும் கொண்ட இத்தீர்த்தத்தை குடிக்கவும் உணவு சமைக்கவும் பயன்படுத்தி வந்தால் அல்சர் நீங்கி ஜீரண சக்தி கிடைக்கும். வயிற்று வலியும் குணமடையும். அக்னி தீர்த்தம் அக்னி தேவனின் பெண்ணாசையால் ஏற்பட்ட பாவங்களை போக்கிய தீர்த்தம் இது. இதனால் உடலின் தட்பவெப்பம் சமமாகும். ஆஸ்துமா மற்றும் அடிக்கடி சளிப்பிடித்தலும் குணமாகும். இத்தனை புண்ணியம் நிறைந்த தீர்த்தங்கள் இருப்பதால்தான் இந்த மலைக்கு தீர்த்தமலை என்று பெயர் வந்தது.
இந்த கோவில் அருள்மிகு தீர்த்தகிரீசுவரர் திருக்கோயில் ஆகும். தர்மபுரி மாவட்டம் தீர்த்தமலையில் அமைந்து உள்ளது. இக்கோவிலின் மூலவர் தீர்த்தகிரீசுவரர், தாயார் வடிவாம்பிகை ஆவார். தல விருட்சம் பவளமல்லி மரம் ஆகும். இந்த கோவிலின் புராண பெயர் தவசாகிரி. தர்மபுரி மாவட்டத்தில் அமைந்து உள்ளது. காலை 6 மணி முதல் 11 மணி வரை, மாலை 4 மணி முதல் இரவு 8 மணி வரை திறந்திருக்கும். மலைக்கு மேற்கே வாயு தீர்த்தம், வருண தீர்த்தம் உள்ளது. கிழக்கில் இந்திர தீர்த்தம் உள்ளது. வடக்கே அனுமந்த தீர்த்தம் உள்ளது. தெற்கே யம தீர்த்தம் உள்ளது. மலையின் உச்சியில் வசிஷ்டர் தீர்த்தம் உள்ளது. இப்படியாக தீர்த்தங்களால் சூழப்பெற்ற அற்புத மலை தீர்த்த மலை என்பது குறிப்பிடத்தக்கது. இங்கு முடியெடுத்தல், காது குத்தல் ஆகியவற்றை பக்தர்கள் நேர்த்திக்கடன்களாக இத்தலத்தில் செலுத்துகின்றனர். தவிர சுவாமிக்கு தேன், நல்லெண்ணெய், திரவிய பொடி, பால், தயிர், பழச்சாறு, இளநீர், பஞ்சாமிர்தம், சந்தனம், பன்னீர், திருநீறு, அரிசி மாவு, பழவகைகள் ஆகியவற்றால் அபிஷேகம் செய்கிறார்கள். சொர்ணாபிஷேகம் செய்கிறார்கள். தவிர உலர்ந்த தூய வஸ்திரம் சாத்துகிறார்கள். மேலும் அம்பாளுக்கு புடவை சாத்துகிறார்கள். அன்னதானமும் பக்தர்கள் செய்கிறார்கள். மாசி மாதம் பிரம்மோற்சவம் 10 நாட்கள் நடைபெறுகிறது. வாகனத்தில் சுவாமி புறப்பாடு நடைபெறும். 5ஆம் நாள் திருக்கல்யாணம், 7ஆம் நாள் தேரோட்டம், 10ஆம் நாள் சத்தாபரண உற்சவம் நடைபெறும். சித்திரை மாதம் வருடப்பிறப்பு அன்று 365 லிட்டர் பால் அபிஷேகம் நடக்கும். நவராத்திரி, ஆடி 18 திருவிழா ஆகியவை இத்தலத்தில் விசேஷம். பௌர்ணமி அன்று இரவு 7 மணிக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெறும். அன்று இரவு இத்தலத்தில் பௌர்ணமி கிரிவலம் மிகவும் சிறப்பாக நடைபெறுகிறது. சனி, ஞாயிற்றுக்கிழமைகளில் கோயிலில் பக்தர்கள் கூட்டம் அதிகமாக இருக்கும். இத்தலத்தில் மாதந்தோறும் பிரதோஷ வழிபாடு சிறப்பாக நடைபெறுகிறது. ஆங்கில, தமிழ் புத்தாண்டு தினங்களன்று கோயிலில் மிக அதிக அளவு எண்ணிக்கையிலான பக்தர்கள் கூடுகிறார்கள். நீங்கள் இங்கு வந்து நீராடி இறைவனை வணங்கினால் வாழ்க்கையில் சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். நோய்கள் விலகும். சங்கடங்கள் தீரும். குடும்ப ஒற்றுமை பலப்படும். செய்வினை கோளாறு நீங்கும். இவ்வளவு பெருமைகள் நிறைந்த கோவிலை நீங்கள் வந்து வழிபட நினைத்தால் முதலில் உங்கள் மனதுக்கு பிடித்து ஏதேனும் ஒரு சித்தரை நினைத்து மனதார வேண்டி பிரார்த்தித்து இங்கு வரும்போது நீங்கள் மனதில் தியானித்த சித்தர் ஏதேனும் ரூபத்தில் உங்களுக்கு தரிசனம் தந்து நீங்கள் வாழ்வில் வெற்றி பெற வழிகாட்டுவார் என்பது இங்கு அனுபவபூர்வமாக கண்ட உண்மை. மக்கள் அனைவரும் வாழ்வில் அனைத்து வளமும் நலமும் பெற்று வாழ வேண்டும் என அருள்மிகு தீர்த்தகிரீசுவரர் மற்றும் தாயார் வடிவாம்பிகையினை வேண்டி பிரார்த்திக்கிறோம். நன்றி. வணக்கம்.